கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். தாவோயிசம்னே ஒன்று இருக்குது. புத்த மதத்தின்னு ஒரு கிளைப்பிரிவு தாவோயிசம் அப்படின்னு சொல்லுவாங்க. என் தாவோ, இது என் தாவு அப்படின்லாம். விவசாயத்தெல்லாம் கூட சொல்லுவாங்க, இந்த ஏரியா என்னுடையது, இதெல்லாம் என் நிலம், அந்த வேலி தேர்ந்தது வரைக்கும் என் தாவுன்னுவாங்க. தாவு தான் தாவோவாக மாறியுது. 4 வேலி நிலம் வச்சுக்கிறேன், ஏக்கரை தாண்டி வேலி சொல்லுவாங்க. 10 ஏக்கர் 20 ஏக்கர் இருந்தால் ஒரு வேலின்னு நினைக்கிறேன், தெரில எனக்கு சரியாக தெரியாது. இது மாதிரி அளவு சொல்கிறது இடத்த சொல்கிறேன். மாதிரி தாவோ அப்படின்னா நான் எனக்கான இடங்கள்னு ஒன்று இருக்கும். அதுதான் வந்து என்னோட தாவோ. என்னோட தாவோ அப்படின்னு கேட்டால், நான் எல்லா ஞாயிற்றுக்கிழமை சத்சங்கம் பண்ணுவேன், எந்த மனுஷனை பார்த்தாலும் நல்லா இருக்கணும்னு நினைப்பேன், அவனுக்கு ஒரு நல்ல ஆலோசனை கொடுப்பேன். எனக்கு எந்த மனுஷனையும் நான் பார்க்க மாட்டேன், எந்த மனுஷனுக்கும் நான் ஆலோசனை கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, அவனுக்கே சிந்திக்க தெரியும். ஒரு கால் நான் கொடுக்குற ஆலோசனை தப்பாக இருந்தாலும் இருக்கும், நான் யாரை கூடவும் பேச மாட்டேன். அது அவரோட தாவம். ரெண்டுமே தப்பு இல்லை. ஒருத்தர் பேச முற்படுறாரு, அதான் அவர் தாவோன்றார். இன்னொருத்தர் பேச முற்படல, அதான் அவருடைய தாவோன்றார். அதுக்கான தர்மத்தை அவர் சொல்கிறார். ஏன் நான் இன்னைக்கு எனக்கு என்ன புரியுதோ அதை சொல்கிறேன், நாளைக்கு எனக்கே வேறு ஒன்று புரியலாம். ஒரு ஒருத்தன் ஒன்று சொல்லும்போது ஒரு மாதிரி சொல்லிக்கிறான், 2 சொல்லும்போது சொல்லிக்கிறான், 5 சொல்லும்போது ஒரு மாதிரி சொல்லலாம். 5ஐயும் விட்டுருங்க 6 படின்றுங்க. அவன் இன்னும் கொஞ்சம் வாழ்ந்துருந்தானே 7 படி 8 படி 10 படின்னு போயினே கூட இருந்திருப்பான். படிப்படியாக படிச்சுங்கிறது நம்ம வேலையாக இருக்கும், அவன் அப்பப்போ மாறின வருது அவன் வேலையாக இருக்கும். புரியுதுங்களா? இது வரைக்கும் நான் சொன்னதெல்லாம் தப்பாக போச்சு, நான் பொய் சொல்ல மெய் சொல்கிறேன் அப்படின்லாம் பொய் சொல்லிட்டு ஆன்மீக சருக்கள்லாம் நிறைய இருக்குது இங்கே கூட்டம் கூட்டமாக. ஒருத்தன் நான் வந்து இலவசமாக சொல்லித்தரேன், அங்கங்கே வயநாட்டில் ஊந்துச்சுன்ட்டு கிளாஸ் நடத்துகிறேன்ட்டு நான் எல்லா ரகசியத்தையும் அப்படியே சொல்கிறேன். என்ன ரகசியம் இருக்குது? எல்லா ரகசியம் சொல்கிறேன், அவுத்துப்பட்டில் வந்து நின்று இருக்கணும் அப்படிலாம் சொல்ல முடியாது. அப்படிலாம் சொல்கிறதெல்லாம் பொய், அதனால் நான் பேச மாட்டேன்னு ஒருத்தன் இருக்கலாம். அப்படிலாம் இல்லை, இருந்தால் கூட தனியாக இது போய் ஒரு ஒருத்தராக கூப்பிட்டு கூப்பிட்டு கைட்டி கைட்டி காமிச்சு காமிச்சு எல்லாருக்கும் ரகசியத்தை சொல்லலாம் அப்படின்னு கூட சொல்லலாம். அப்படியும் ஒன்று தாவோன்னா நான் நானாக இருப்பது. நான் நானாக எப்படி இருக்க வேண்டும்? யாரை கேட்கணும்? எல்லாரையும் கேட்கலாம். முடிவு நான் எடுத்துட்டு இருக்கணும். ஓகே, இப்படி பண்ணிக்கலாம், இந்த இடத்துல முந்திரி தோட்டம் வச்சுக்கலாம், இங்கே வாழ் தோட்டம், காணி நிலம் வேண்டும் சொல்லி ஒரு பாட்டு எழுதிறாருல, அதில் அந்த காணி நிலத்தடியிலே ஒரு கேணி வேண்டும், 10 பனை மரம் தென்னை மரம், அவருடைய தாவை பாட்டாவை எழுதியிருப்பார்.
அந்த மாதிரி எனக்கு ஒரு நல்ல மனைவி, ஒருத்தனுக்கு 2 மனைவி வேணும், இன்னொருத்தனுக்கு எதுக்கு பொண்டாட்டி என்ன சுற்றி வெப்பாட்டி, அதுவும் தாவோ தான். இன்னும் சில பேர் இருக்கிறான், எவ்வளோ தான் நம்ம பணக்காரனாகி செட்டியாராகி சென்னையிலேயே பெரிய ஆளாக இருந்தால் கூட என்ன பண்ணுவானா, எதுவும் வேணா போ அப்படின்ட்டு தங்கச்சி அக்காவோ யாரோ ஒருத்தர் வீடு அப்பம் போட்டார் எரிஞ்சிச்சுன்னு பொண்டாட்டி நிலமை என்னன்னு தெரில. இதை கேட்டோம்னாக்கா இவருடைய தாவோசம் எல்லா ஆன்மீகவாதியோட பொண்டாட்டிங்களை பார்ப்பாருன்னுவான். ஏன் தாவோயிசமா என்னை பற்றின தாவோயிசம் மற்றவங்க என்ன பண்ணலாம் சொல்லலாம், அது கிடையாது. நான் சொல்கிறது என்னை பற்றின பிரித்தியாருடைய வரையறை உண்மையாகாது. நான் என்னை பற்றின ஒரு வரையறையை வச்சு அது என்னுடைய ஒழுக்கமாக்கி அதை சுய ஒழுக்கத்தில் நான் என்னன்னா அது என்னுடைய தாவோ, என் இஷ்டம், என் விருப்பம், என் எல்லை, எங்கள் ஏரியா, அதுதான் தாவோ. இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு தாவோயிசம்னு எப்படி சொல்லித்தராங்கன்னா, கடவுள் ஒன்று, இப்படி தான் வாழணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நீ இப்படி பவுண்ட்ரி போட்டுக்கோ, அந்த பவுண்ட்ரி இப்படி இருக்கட்டும், பச்சை கலரில் போட்டு பவுண்ட்ரி போட்டு இல்லை மஞ்சள் கலர் போட்டுன்னு கற்றுக் கொடுக்குறாங்க. நான் சொல்கிறது அப்படி இல்லை. நான் தாவோயிசம்னு ஒன்று சொல்லிக் கொடுக்குறாங்களே அதை தாவோன்னு சொல்லலை. நீயாவே என்ன பண்ணு, 10 விஷயம் படி, 100 விஷயம் படி, இல்லை 1000 விஷயம் படி, தப்பு இல்லை. எப்படி வாழணும்னு நீ தான் முடிவெடுத்துட்டு அதுக்கேற்ற மாதிரி வாழ். அதுதான் தாவோயிசம். தாவோயிசம்னா அது ஒரு சட்டமாக்கி அது இப்போ கடவுள் கும்பிடுறதுக்கும் கலர் வேஷ்டிக்கு எதனா சம்மந்தங்குதா? காவி கலர் கட்டை போட்டால் தான் கடவுள் கூப்பிட்டு வரான்னா, அவுத்து போட்டு கும்பிட்டா வேணான்னு வரா. கக்கா போகும்போது முக்கும்போது ரத்தம் வந்துச்சு, கக்கா வரும்போது கட்டி போயிட்டு அப்போ கடவுள் கூப்பிட மாட்டோமா என்ன? உடனே போய் எல்லாத்தையும் கழுவிட்டு கையெல்லாம் பனாயில் போட்டு கழுவிட்டு டெட்டாயில் போட்டு கழுவிட்டு தனியாக பாத்தில் இல்லைன்னா 3 குளம் முக்கிட்டு வந்தால் கடவுள் நினைக்க முடியும்? அதுக்குள்ளே வலி போயிட்டுருக்கும். வலி வந்தவனே எங்கே போவான்? சில பேர் உட்காந்தா முருகா, ஏந்தா முருகா, நின்னா முருகா, முக்குனா முருகா, தப்பு இல்லையே. அந்த மாதிரி தாவோயிசத்துன்றது யாருது அப்படின்னா ஒவ்வொரு இண்டிவிஜுவலும் கண்டுபிடிக்கணும். ஒரு குருன்றவன் யாராக இருக்கணும் அப்படின்னு கேட்டால் உனக்கான தாவோவை நீ உருவாக்குறதுக்கான சுதந்திரத்தையும் நீ நடக்கிறதுக்கும் போகிறதுக்கும் வர்றதுக்கும் கற்றுக் கொடுத்துட்டு நீ நடன்னு சொல்லணும். எப்போ பார்த்தாலும் குரு வேர்லேயே பிடிச்சி நடக்கலாம்னா நல்லாவா இருக்கான்? நான் என்ன கற்றுத்தர முடியும்னா நடக்க கற்றுத்தர முடியும். வழி நீ தேர்ந்தெடுக்கலாம். மண்வெட்டியும் கத்தி எடுத்துன்னு போய் நீயே வழியை உருவாக்கிக்கலாம். மலை ஏறத்துக்கு இப்படித்தான் போகணுன்னு அவசியம் இல்லை. அதை விட ஒரு புதிய வழி நீ கண்டுபிடிக்க முடியும், உருவாக்க முடியும். நீ போகிற வழியில் இளைப்பாறுதலுக்காக பாறைகளை உருவாக்கி உட்காந்து ரெஸ்ட் எடுத்துட்டு போக முடியும். பழைய பாதை நிறைய பேர் போவான். பழைய பாதையில் போய் பாருங்கள் ஐயப்பன் கோயிலுக்கு, ஆமாம் பம்பா நதிக்கரையில் பக்குவமாக நீராட வேண்டியது இருக்கும். ஏன் நிறைய பேர் போனால் என்ன பண்ணுவானுங்க? வர வேண்டிய இடத்துல வந்துடும், போக வேண்டிய இடத்துல போயிடுவோம், போக முடியாது நம்மளால். பார்த்துக்கிறீங்களா? அந்த மாதிரிலாம் கண்ட மணிக்கு என்ன பண்ணாதீங்க. அது தேஞ்சு போயிடுச்சு, வசமாக இருக்கும், நேராக போயிடலாம்னு நினச்சின்னு இருப்போம். யாருன்னா ரூட்டு போட்டு வச்சுருப்போம் வேணுன்ட்டு, திருடன் ஒன்றா வழி போட்டு முள்ளெல்லாம் வெட்டி செதுக்கி வச்சிருந்தானே அந்த வழியிலே வந்தேன்னா மாட்டிப்பேன், முட்டு சந்தா இருக்கும், அங்கே பிடிச்சி போட்டுருவான் உன்னை. இந்த யானைகளை பழம் நோண்டி புதிகிற மாதிரி வழிப்பறி கொள்ளையெல்லாம் இப்போ இல்லை, ஆனாலும் அந்த மாதிரி சாத்தியம் இருக்குது.
புரியுது என்ன சொல்கிறேன்ட்டு? ரெண்டாவது, நம்மளாம் பலகீனமானவங்களா அந்த விலங்குங்கெல்லாம் பலமாயிடுச்சுன்னு வச்சுங்க, இந்த பாதையில் தான் வரானுங்கன்ட்டு அங்கேயே வந்து என்ன பண்ணாதுங்கெல்லாம் வேட்டையாட வரும். குரங்குங்கெல்லாம் எங்கே வரும்னு பார்த்தீங்கன்னா தேஞ்ச பாதையில் தான் வரும். அங்கே போகிறவங்களெல்லாம் டூரிஸ்ட்டுங்கெல்லாம் பூச்சி பூச்சி ஈர்த்து நிற்கும். எதனால் பழகிச்சு இவனுங்கெல்லாம். இவங்க குரங்கோட கேவலமானவனுங்க. அப்படியோ பழகின வழியில ஏறு மாதிரி வருவானுங்க. என்ன பண்ணலாம் நம்ம? எந்த தேட்டரில் நின்றுக்குது இது? ஒரு ஒருத்தன் ஒரு பாதையில் போனால் குரங்கு கன்ஃபியூஸ் ஆகி என்ன ஆகிடா? புரிஞ்சு வச்சுங்க. குரங்குக்கு இல்லாத அறிவு உனக்கு வந்து பிரயோஜனம் கிடையாது. குரங்கே மேல் பொழுது நீ எப்படி இரு? நித்த நித்தம் அதே உப்புமா. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.